Husband அண்ட் Wife உக்கு வர பிரச்சனை என்னென்னு தெரியுமா? அன்பை இட போட்டு பார்க்குறது. எனக்கிட்ட கவுன்சிலிங் வாரத்தில் நிறைய கேஸ் இப்படி வாரம். என்ன ஒரு சோடி வந்துருந்துச்சு. என்னண்டு காலிக்கோட்டுக்கு போய் ரிட்டர்ன் வந்திருக்கு. காலிக்கோட்டில் போய் கேஸ் எல்லாம் பார்த்து முடித்து கடைசியாக காலியார் தலாக் கொடுக்குறதுக்கு முன்னால் 2 வருஷமாக கேஸ் வைத்து ரைட் வார மாதம் இத்தனாந்தேதி உங்களுக்கு காலிக்கோடு இந்த தலாக் பிரிச்சு விட்ற ஒரு கவுன்சிலர்கிட்ட இவங்களை பிரிக்கிறதுல குற்றம் இல்லைன்ற ஒரு கடிதம் எடுத்துக்கிட்டு வாங்கன்ட்டு அனுப்பிவிட்டாங்க. என்று அவர் காலியார் லேசில் பிரிக்க மாட்டாங்க. விளங்கிட்டான். அவன் ஒரு எவிடன்ஸ் வைப்பான் ஃபைலுக்கு. ஒரு கவுன்சிலரும் சொல்கிறார் இவங்களை சேர்ந்து வாழ்கிறத விட பிரிஞ்சு வாழ வைக்கிறத நல்லவன் சொல்கிறாருன்ற ஒரு எவிடன்ஸ் வைக்கணும். அப்போ உங்களோட ஏரியா கவுன்சிலர்கிட்ட போய் நீங்கள் ஒரு லெட்டர் ஒன்று எடுத்துக்கிட்டு வாங்கன்னு அனுப்பிவிட்டாங்க. ரெண்டு பேரும் வராங்க. அவங்களே டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இன்னார்கிட்ட போகிறோன்னு ரெண்டு பேரும் ஒரு டேட்டுக்கு வாங்க. அவர் வேறு ஆட்டா, அவர் வேறு ஆட்டா வராங்க. வந்தாச்சு. அந்த தள்ளி ஒரு ஆள், இங்கே ஒரு ஆள். என்னம்மா பிரச்சனை? ஒரு கடிதம் தாங்க. என்ன கடிதம்? 12 மாதம் தவணை காலிக்கோட்டில் கேஸ் முடிய போகுது, இவரும் எனக்கும் வாழ இயலாது என்ற ஒரு கடிதம் தாங்க. சொல்லித்தராள் அவள். என்னவாப்பா உன் Wife என்ன கேட்கா, என்ன செய்ய? ஓ அவ கேட்குற தொழிலை கொடுங்க, என்ன வேணே அங்கார் அவர். அப்படியா கடிதம் கொடுக்குற கவுன்சிலர், அதுக்கு கடிதம் எழுதுறதுக்காக கவுன்சிலர் ரைட். சரி கடிதம் தார, நீங்கள் கேட்டால் கடிதம் தந்தா எனக்கு கொண்டும் குறைஞ்சி போகல, ஒரு பேப்பர் துண்டு தான், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்குன்ற ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்குது, சும்மா கடிதம் கொடுக்கப்படாது. எங்கள்கிட்ட என்ன பிரச்சனைன்று எங்களோட ஹெட் ஆஃபீஸில் கேட்டாங்கன்னா நாங்கள் என்ன சொல்கிறது? லஞ்சம் பண்ணி கடிதம் கொடுத்தோம் கேஸ் ஃபைல் பண்ணிடுவோம். சொல்லுங்கள் என்ன பிரச்சனை? அது 3 வருஷம் 2 வருஷமாக கோர்ட்டில் கேஸ் அங்கே சொல்லியாச்சு இல்லை, அங்கே கேளும். வாப்பா இன்னைக்கு அங்கே போக நேரம் இல்லை தானே வந்துட்டீங்க, சொல்லுங்க என்னண்டா நீ ஸ்டார்ட். அது அவ என்னண்டா அவர் என்னோட இறக்கம் இல்லை, சும்மா அவரை பேருக்கு பிள்ளைகளுக்கு பதிவு வைக்க என்ன கல்யாணம் பண்ணிக்கார் அவர் எடுத்தறிஞ்சு ரைட் சொல்லக்கொள்ள அவன் கண் கலங்குது. அப்போ ரைட் சம்திங் ராங். இவள் கதைக்கக்குள்ள நான் அங்கே பார்க்குறேன், கண் கலங்கி இப்படி துறைங்க. ஒரு ஆம்பளை லேசாக குளற மாட்டான். அப்பா நீ என்ன வாப்பா பொண்டாட்டியோட இறக்கம் இல்லையா உனக்கு? சொல்லி விளங்கையா போகுது உங்களுக்கு. ரைட் அங்கே வருது விளக்கு, சொல்லி விளங்கையா போகுதுங்க. ரைட் இங்கே வாங்க, என்னம்மா ஒரு சம்பவம் சொல்லுங்க. என்னன்னா இவருக்கு என்னோட இறக்கம் இல்லை, இவருக்கு வேறு ஆட்கள் கடையில் நிற்கிற பொம்பளை இவியலோட இறக்கம். அங்கே டெலிஃபோன் காய்ச்சி சிரிச்சு சிரிச்சு கேட்பார், நம்மளோட காய்க்க மாட்டார். ரைட் என்னன்றோடனே இவட Personality சரியான ஒரு அன்பை வெளியில் காட்டுற Personality. அவட Family பேக்ரவுண்ட் அப்படி. இவ எடுத்து வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளை.
மாற்று மதத்திலிருந்து ஒரு சரியான ஒரு வசதிக்காரன் பிள்ளை இல்லாததுக்கு இதை வாங்கி வளர்த்து Islam த்துக்கு எடுத்திருக்கான். அவன் எப்படி இந்த பிள்ளையை வளர்த்திருக்கான்டா, ஏ லெவல் படிக்கிற நேரம் சோறு தீத்தி விட்டுருக்கான் பாப்பா. ஒன்றும் வேண்டி கேட்கறதுல எல்லாம் மேசைக்கு வந்துடுது. தலைக்கு போகிற எண்ணெய் முடியுதாமண்டா எண்ணெய் 2 போத்தல் இருக்கும். ஸ்லைட்டு ஒன்று அப்படியே பழசாகுதா, உடைய தேவையில்ல, பழசண்டா அடுத்த ஸ்லைட்டு வருது. அப்படி அன்பை காட்டி வளர்த்துட்டான். இவர் விரும்பி தங்களையா முடிச்ச, அன்பு வச்சு தங்களையா முடிச்ச இந்த பிள்ளையை Islam த்துக்கு எடுத்த ஒரு அந்நிய மதத்திலேருந்து வந்த ஒரு பிள்ளை, அநாத பிள்ளை, இதுக்கு நாம் வாழ்வு கொடுக்கணும் என்று நம்முடைய தௌஹீத் கொள்கையில் இருந்து இப்படி ஒரு தியாகம் செய்யணும் என்று கற்பனை பண்ணி கல்யாணம் பண்ணி அன்பை மனசு நிறைய வச்சுக்கின்றவன் தான் அவன். அவன் அன்பில்லைன்னு இவ சொல்கிறான். என்ன அடையாளம்ண்டா? இவ சொல்கிற அடையாளம் என்னண்டா, தலைக்கு வைக்கிற எண்ணம் முடியும், வேண்டி தருவார் வேண்டி தருவார் என்று பாப்பன் வராது. அவருக்கு முன்னுக்கு எண்ணெய் போத்தல் எப்படி கொட்டி தூக்கி எறிவன், வராது. எண்ணெய் முடிஞ்சு வேண்டிக்கு வாங்கன்னு சொல்லுவேன், வராது. 3 நாள் 4 நாள் சொன்னது பிறகு எண்ணெய் வரும். அப்போ இவர் என்ன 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 அன்பு வச்சிக்கார், எங்கள் பாப்பா அப்படியா என்ன வளர்த்த, எண்ணெய் முடிஞ்சு காபோத்தல் இருக்கக்குள்ள புது போத்தல் வந்துடும். இவர்கிட்ட எனக்கிட்ட உண்மையான பாசம் இருந்தால் இப்படி செய்வாரா? ஸ்லைட்டு உடஞ்சி வேணுமென்று ட்ரெஸ்ஸிங் டேபிளில் ஸ்லைட்டை போட்டு வைப்பலாம், உடஞ்ச 2 துண்டையும். இவர் பார்த்து ஏ இதை எடுத்து டஸ்ட்பினில் போடுங்கன்னு சொல்லி போட்டு போவானா. அப்பாடா கண்டுட்டான் என்று காத்துக்கிருந்தா வராது, முடிஞ்சு. எப்படி இவருக்கு அன்பில்லை. அப்போ இவர் யோசிக்கிறா, நம்மளை நல்லா தானே இவர் கல்யாணம் முடிச்சார், இப்போ இவருக்கு வேற எங்கேயோ தொடர்பு இருக்குது என்று இவர் யோசிச்சு இவருக்கு அன்பில்லைன்னு டெஸ்ட் பண்ணிட்டான். இது அவட Personality. அவட பர்சனாலிட்டிக்கு இவர் இருக்கணும் எதிர்பார்த்தது தான் வந்த போல. இப்போ இவர Personality என்னண்டா, அவர் வளர்ந்த விதம். அந்த அவனுக்கிட்ட நான் பேசுகிற நேரம் அவன் அழுதான் ஒரு இடத்துல. எப்படி அழுதாண்டா, ஹசரத் எனக்கு புத்தி தெரிய எங்கள் வாப்பா என்னை கட்டி அணைச்சி மோந்தது எனக்கு நினப்பில்லைன்றான். என்ன welcome பண்ணின ஞாபகமே இல்லைங்கிறான். ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டிங்கில் வெற்றி பெற்று சர்டிஃபிகேட் கொடுக்குற நாளைக்கு ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் வாங்கன்னு சொன்னாங்க. நான் பாப்பா கிட்ட சொன்னேன், பாப்பா நாளைக்கு எனக்கு சர்டிஃபிகேட் தரோம் வாங்க பாப்பா சந்தோஷமாக பார்த்து பார்க்க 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 எங்கள் வாப்பா வரலை, எங்கள் உம்மாவும் வரலை. மற்ற பிள்ளைகள வாப்பா உம்மா மச்சான் மதினி எல்லாம் வருது, எனக்கு மட்டும் அது இல்லை. கடைசியாக எனக்கு சர்டிஃபிகேட் தரக்குள்ள நான் மட்டும் மேடையில் நின்று பேரண்ட்ஸ் பக்கமாக பார்த்து பார்த்து வேண்டின்னு அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் பாப்பா கிட்ட கொடுத்தோன்னே பாப்பா சர்டிஃபிகேட்டை வேண்டி அப்படி போட்டு போட்டு உன்னோட ஓடினவன் எல்லாம் என்ன முடவனாடா ஆண்டு கேட்டாராம்.
இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிள்ளைகள் எப்படி பாதிக்கப்பட்டு கல்யாணம் பண்ணது பிறகு கொளறான்னு நாம் பிள்ளைகள்கிட்ட ரொம்ப கவனமாக நடக்கணும்.
கவனமா நடக்கணும்.
அவன் சொல்லி அழுதான்.
அழுதான்.
சுப்ஹானல்லாஹ், ஒரு ஆம்புல அப்படி அழுததை நான் பார்க்கல.
அழுததை நான் பார்க்கல.
எனக்கு இப்படித்தான் அன்பு காட்ட தெரியும் அசரத், நான் அவளை உசுறு குசுரா நேசிக்கணும்னு சொன்னான்.
தெரியும் அசரத், நேசிக்கணும்னு சொன்னேன்.
கேட்டையாம்மா, கேட்டையாம்மா, ஒன்றில் வச்சுக்கிற அன்பே.
கேட்டையாம்மா, வச்சுக்கிற அன்பே, Personality அது,
அவரை Personality அது, அவர் வளர்ந்த விதம் அது, அவர் உனக்கிட்ட பாசம் வச்சிருக்கார்.
விதம் அது. பாசம் அவர்
அவர ஃபெமிலியில் வந்து அவர் எடுத்த ஆளுமை அன்பை சொல்லித்தான் எடுக்கணும்.
அவர் எடுத்த ஆளுமை அன்பை தான் எடுக்கணும்.
நீங்கள் கால் பண்ணி இன்றைக்கு மறந்துடாம என்னடான்னு சொல்லுங்க.
நீங்க கால் பண்ணி சொல்லுங்க.
அதை ஏன் நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க? உங்களோட அன்பா இருக்கான்னு முதல் வைங்க, வச்சு போட்டு கால் பண்ணுங்க.
முதல் வைங்க, கால் பண்ணுங்க.
மறந்துடக்கூடாது, 4 நாள் சொல்லியிருக்கேன், இன்றைக்கு என்ன வரணும்னு சொல்லுங்க.
என்ன வரணும்னு சொல்லுங்க.
இதை அதுக்கு இடம் போட்டு பார்க்காதீங்கன்னு சொல்லி அந்த Family சேர்ந்து நல்லா இருக்கிறாங்க.
இதை இடம் போட்டு பார்க்காதீங்கன்னு சொல்லி நல்லா இருக்கிறாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிரிய போனவங்க என்ன ஒரு சின்ன பிரச்சனைக்கு இடம் போயிருக்குன்னு பாருங்க.
பிரிய போனவங்க இடம் போயிருக்குன்னு பாருங்க.
அப்போ என்ன செய்யணுமெண்டா, இந்த ஆடை இப்படித்தாண்டு புரிஞ்சு வாழ்ந்தா சரி.
என்ன செய்யணுமெண்டா, இந்த ஆடை வாழ்ந்தா
நம்ம உடுத்திக்கிற உடுப்பு இப்படித்தான், இந்த உடுப்பு இப்படித்தான், இதை போட்டால் இப்படி நடக்கணும்.
இப்படித்தான், இப்படி நடக்கணும்.
ஜிப்பா போட்டால் விளையாடுறதில்ல, ஷர்ட்டை போட்டால் விளையாடலாம்,
விளையாடலாம்,
இதை போட்டால் மரத்துலையும் ஏறலாம், இதை போட்டால் ஊத்தைக்குள்ளே போகப்படா, மண்ணுக்கு இறங்கப்படா.
போட்டா இறங்கப்படா.
அப்போ இந்த ஆடை இப்படித்தான், நம்ம புருஷன் இப்படித்தான், நம்ம பொண்டாட்டி இப்படித்தான், இப்படி சொன்னோம்டா, இப்படி நினைச்சோம்டா, பிரச்சனை இல்லை, வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு போகலாம்.
இப்படித்தான், இப்படித்தான் சொன்னோம்டா, நினைச்சோம்டா, போகலாம்.
எனவே இந்த Personality வித்தியாசத்தை நாங்கள் தெளிவாக என்ன செய்யணும், புரிஞ்சிடணும்.
Personality வித்தியாசம் தெளிவாக என்ன செய்யணும், புரிஞ்சிடும்.
அடுத்தது என்ன தெரியுமா, குடும்பத்தில் பிரச்சனை வர்றது, கதைக்கு கதை சொல்கிறது, கதைக்கு கதை, அந்த சூடாக வாரத்தை புரிஞ்சிக்காமல் நடக்கிறேன்னு சொன்னேனே நான், அதால் நிறைய பிரச்சனை வரும்.
அடுத்தது என்ன தெரியுமா, பிரச்சனை வரும், கதை சொல்றது, கதைக்கு கதை நடக்கிறேன்னு சொன்னேன். பிரச்சனை
ஒன்று சூடானா ஒன்று கூலாகும், ரெண்டும் சூடானா கதை முடிஞ்சு, ரெண்டும் சூடானா கதை முடிஞ்சிடும்.
கூலாகும், கதை முடியும், சூடான கதை முடியும்.
அப்போ ஒரு Husband அண்ட் Wife என்ன செய்யணும்னு சொன்னால்
என்ன செய்யணும்னு சொன்னா
புரிஞ்சு நடக்கணும். இந்த இவர் இப்படித்தான்ங்கிறதுல ஒரு பாட்டான் அது, இந்த உடுப்பு இப்படித்தான், இந்த உடுப்பை இப்படித்தான் கையாளணும் அப்படி என்ற மாதிரி ஒரு விஷயம் பாருங்க.
பாட்டான் அது, கையாளணும் அப்படி என்ற மாதிரி விஷயம் பாருங்க.
நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க.